ஹலோ ஹலோ சார் குட் மார்னிங் சார் சார் ஸ்ரீராம் கால் வடமதுரை என்ஜிஓ இருந்து சொல்லுங்க ரமேஷ் குமார் அவங்க பேர்ல தானே சார் சிலிண்டர் வாங்கிட்டு இருக்கீங்க நம்ம வீட்டு அட்ரஸ் வந்து ஆறு பை தொண்ணூத்தி ஒன்பது ஜல்லிக்காடு அப்பநாயக்கம்பாளையம் கோயம்புத்தூர் பதினேழு தானாங்க சார் ஓகேங்க சார் இன்னைக்கு வந்து நம்ம ஏரியாவுக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் போட்டிருக்காங்க சார் செக்கிங்காக வருவாங்க நம்ம கேஸ் டியூப் ரெகுலேட்டர்லாம் வந்து ப்ராப்பரா இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு நமக்கு அந்த கவர்மெண்ட்ல இருந்து ஒரு என்ஓசி ஃபார்ம் கொடுப்பாங்க ஓகேங்க அந்த ஃபார்ம் மட்டும் கொஞ்சம் கையெழுத்து போட்டு பத்திரமா வாங்கி வச்சுக்கோங்க நீங்க அடுத்த டைம் சிலிண்டர் வாங்கும் போது நம்ம டெலிவரிமெண்ட் அந்த ஃபார்மை காட்டி சிலிண்டர் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும் ஓகேங்க அடுத்த அஞ்சு வருஷம் அந்த கேஸ் புக் நம்பர் ரினோல் பண்றதுக்காகவும் இந்த ஓடிபி நம்பர் ஜென்ரேட் பண்றதுக்காகவும் இன்சூரன்ஸ் கவரேஜ்க்காகவும் இரநூத்தி ரூபாய் கட்டி பதிவு பண்ணுங்க சார் அதுக்கு ரசீதும் கொடுத்துருவாங்க உங்களுக்கு இன்டர்நாயில் மெசேஜும் வந்துரும்

சரி ஓகே சார் எங்க ஸ்டேல நான் ஓனர்ட்ட கேட்டிட்டு நான் உங்களுக்கு கூப்பிடுறேன் சார் கூப்பிடுங்க ஓகே சார் थैंक यू சார் கேட்டிங்களா அதுல நான் மத்திய அரசு இலவசமா கேஸ் சர்வீஸ் செய்ய ஆர்டர் போட்டிருக்கேன்னு கேட்டா ஏஜென்சி நபர் இல்ல சார் இந்த மாசம் கடைசி வரைக்கும் பணம் வாங்க சொல்லிருக்காங்கன்னு சொல்றாரு உடனே நான் அதுக்கான ஆதாரத்தை அனுப்புவேன் சொன்னதும் உடனே ஓனர்கிட்ட கேட்டு சொல்றேன் கட் பண்ணிட்டாரு ரொம்ப நேரம் அவர் கூப்பிடல திரும்ப நானே ஏஜென்சிக்கு கால் பண்ணி பேசினேன் அதை கேளுங்க ஹலோ பாலிமரி போட்டுருங்க சார் சொல்லுங்க சார் கேட்டு சொல்றேன் நீங்க அதான் சார் இருக்குங்களாமாங்க சார் பண்ணக்கூடாதுன்னு தான் சொன்னாரு அப்ப நீங்க இத்தனை நாள் இப்படி ஒரு வாரமா வசூல் பண்ணிட்டு எல்லா பக்கமே ஒரு வாரமா இல்லங்க சார் அது அவர் சொல்லல அதனால நாங்க இப்ப வசூல் பண்ணத வச்சு செய்தி போடலாம் தெரியுமா இப்ப பண்றது இல்லைங்க சார் அது இப்ப நீங்க இப்ப ஏன்னா எனக்கு முன்னும் இல்லாம இங்க அப்படின் ரெண்டு மூணு பேத்துக்கு நீங்க கால் பண்ணிருக்கீங்க எங்க அம்மாவுக்கு ஒரு லைன் இருக்கு எங்க அம்மாவுக்கு கால் பண்ணிருக்கீங்க இங்க பக்கத்துல கால் பண்ணிக்கிங்க உங்களுக்கு எல்லாமே சொல்லிருக்கீங்க இன்னைக்கு இங்க நாங்க வர்றோம் இருநூத்தி முப்பத்தாயிரம் ரூபாய் நீங்க கொடுக்கணும்னு அவை இப்பதான் ஷார்ட் கால் பண்ணாங்க சார் அவர்தான் சொன்னாரு வேண்டாம் பண்ணக்கூடாது உடற அப்படின்னாரு பண்ண என்னங்க அசால்ட்டா எல்லா ஆபீஸ் முன்னாடி அதை ஒட்ட சொல்லிருக்காங்களே இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னங்க சார் எல்லா ஆபீஸ் முன்னாடியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்க ஆபீஸ் முன்னாடி அதை ஒட்டி இருக்கீங்களா இல்லையா அந்த மாதிரி இலவச பரிசோதனை பண்ணணும்னு ஒட்டி கால் பண்ணி மாதிரி ஏமாத்து வேலை அது அப்புறம் ஒட்டிட்டு எதுக்குங்க கால் பண்ணி காசு கேக்குறீங்க

கேட்டீங்களா இப்ப தெரிஞ்சதா தெரிஞ்சுதான் அவங்க எப்படி பணத்தை வசூல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம மக்களும் அறியாமையில பயத்தால பணம் கொடுத்துட்டு இருக்காங்க இந்த வீடியோ பாக்கறவங்க இனிமேலாவது யாரோ கேஸ் ஏஜென்சில இருந்து கூப்பிடறேன் தந்தராங்க மத்திய அரசு இலவசமா செய்ய சொல்லி ஆர்டர் போட்டுருக்காங்க அதே போல ஏற்கனவே கடந்த பத்து நாளுக்குள்ள பணம் கொடுத்துருந்தீங்கன்னா ஏஜென்சிக்கு போய் திரும்ப வாங்கிடுங்க கொடுக்கலீங்கன்னா புகார் கொடுங்க இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க விழிப்புணர்வா இருக்கட்டும் அதே போல அந்த ஏஜென்சிக்காரங்க தெரிஞ்சே தப்பு இருந்தா உரிய